என்ன Thambi பையன் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிருக்கியா? ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் 5000 ஆபரேஷனுக்கு தேவைப்படுதா? சுச்சு, என்ன ஆயிருக்குமோ? என்ன போன் எடுக்க மாட்டியா?
A few minutes later.
அக்கா, சார்ஜர் எங்க இருக்கு?
வேற போன் எடுக்க. டேய் என்னடா இங்க இருக்கு? உன் ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சொன்ன.
எந்த ஃப்ரெண்டுக்கு?
டேய் நீ தானடா 5000 அனுப்ப சொல்லிருக்க.
நான் எப்ப அனுப்ப சொன்னேன்? ஏய், என் போனே 2 மணி நேரமா சுவிட்ச் ஆஃப் இருக்கு, நானே சார்ஜர் தேடி அழிச்சிட்டு இருக்கேன்.
டேய் இங்க பாரு, வாட்ஸ்அப்ல 5000 வேணும்னு சொல்லி கேட்டிருக்க.
சோ உங்களுக்கெல்லாம் எவ்வளவு அவேர்னஸ் பண்ணாலும் திருந்தவே மாட்டீங்களா? நமக்கு தெரிஞ்சவங்க மாதிரியே அப்படியே மெசேஜ் பண்ணி இந்த அவசரம் அப்படி அவசரம் அப்படின்னு சொல்லிட்டு காசு கேட்பாங்க. உடனே போட்டு விட்டுறியா கிராஸ் செக் பண்ணாம? இந்நேரம் உன் அக்கௌண்ட் ஹேக் பண்ணிருப்பாங்க. மிச்சம் இருக்க அமௌண்ட்டே எனக்கு அனுப்பிச்சு விடு.
இந்த ஒரு நிமிஷம்டா, அதே நம்பர் இருக்கா?
அது அப்பா தான் வந்து அவங்களுக்கு போயிருக்கும், இப்ப எனக்கு தான் போகும். ஏன்னா இப்ப அவங்க ஹேக் பண்ண மாட்டாங்க இப்போதைக்கு. ம்.
9300 ரூபா இருந்துச்சுடா, அனுப்பிச்சு விட்டுட்டேன்.
ஓ சரி பரவாயில்ல. சரி நான் பத்திரமா, என்கிட்ட பத்திரமா இருக்கும் பணம் எல்லாம். இப்படி போய் ஏமாத்திட்டு குழந்தையா இருக்கே. போ போய் சாமி கும்பிடு, காசு கிடைக்கணும் வேண்டிக்க போ.
எல்லாம் போச்சு.
ஓ நல்லா போச்சு உனக்கு. அதாவது யாராவது காசு கேட்டா கிராஸ் செக் பண்ணணும். கிராஸ் செக் பண்ணாம நீங்க வாட்டு காசு அமுச்சு விட்டுட்டா இப்படிதான் போய் Scamல மாட்டிக்கிருவீங்க. 5000 பிளஸ் 9300. அக்கா ஒரு 5000 ரூபாய் கூட, உனக்கு அப்படியே 10,000 ரூபாய் மாத்தி காட்டுறேன்.
என்னடா எப்படி மேஜிக் எதுவும் பண்ண போறியா?
அதெல்லாம் இல்லக்கா,
இந்த ட்ரேடிங் அந்த மாதிரி எதுவும் பண்ண போறியா? அதெல்லாம் Scam, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஸ்பாட்லயே உன் கண்ணு முன்னாடியே நீ 5000 ரூபாய் கொடு, அப்படியே நான் 10,000 ரூபாய் மாத்தி காட்டுறேன்.
அப்படியா?
ஆ மாத்து.
போட்டேன், சீக்கிரம் மாத்தி காட்டுறா.
ஆ வந்துருச்சு. அதான் மாறிடுச்சே.
மாறிடுச்சா? எங்க வரல?
ஆ போன வாரம் நான் உன்கிட்ட ஒரு 5000 ரூபாய் வாங்கியிருந்தேனா, இப்போ ஒரு 5000, மொத்தம் 10,000 ரூபாய் மாறிடுச்சுல.
ஆமா.
நீ 5000 ரூபாய் கொடுத்தா நான் 10,000 ரூபாய் மாத்திட்டேன்.
டேய் சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும்டா. அக்கா வாழ்க்கையில நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். எப்ப பார்த்தாலும் எருமாடு சாணி மூஞ்சில அப்படின மாதிரி இருந்துச்சு. கொஞ்சமா திருந்த பழகுடா.
ஓஹோ
A few minutes later.
அக்கா இந்தா இதுல ஒரு 1000 ரூபா இருக்கு. உன்கிட்ட வாங்கினதுல கொஞ்சம் கழிச்சுக்க, மிச்சத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்றேன்.
பாருடா, அட்வைஸ் பண்ண அடுத்த நிமிஷமே திருந்திட்டா அப்படியே மிச்ச காசும் கொடுக்க பாருடா.
சரிக்கா சரிக்கா.
பரவாயில்ல, நம்ம அட்வைஸ்க்கு திருந்துறாங்க.
ஆ ஹலோ, என்னடா இப்ப வந்து சொல்றீங்க? நான் இப்பதான் ஒரு 1000 ரூபா இருந்துச்சு, அதையும் நான் என் அக்காட்ட கொடுத்துட்டேன். ஓ போங்கடா, எனக்கு வாழ்க்கையே வேணாம்டா, எனக்கு இருக்கிறது இருக்கட்டும்டா.
என்னடா ஆச்சு?
அது வந்து இப்ப நம்ம இந்த கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு போட்டிருந்தேன்ல, கோச்சிங் சென்டர்ல எக்ஸாமுக்கு வந்து 6000 ரூபா கட்ட சொல்றாங்க.
ஆமா
இப்போ வந்து சொன்னா நான் என்ன பண்றது? இருந்த 1000 ரூபாய் உன்கிட்ட கொடுத்துட்டேன். இப்ப என்கிட்ட எங்க காசு இருக்கு?
சரிங்க பாரு, திருந்துறவனுக்கு அக்கா வாழ்க்கை குடுக்கறதா நினைச்சுக்கிறேன்.
ம் சரி 6000 ரூபாக்கா.
எவ்வளவு ஜிபே பண்ணிட்டேன்.
ஆ எதுக்கா?
இந்தா இதே செலவுக்கு வச்சுக்க, படிக்கிற பையன் வச்சுக்கடா.
சரிக்கா ஏதோ கொடுக்குறேன். சரி நான் பாத்துக்கிறேன். ஆ மச்சான் டிக்கெட் போட்டுரு.
டிக்கெட்டா? ஹால் டிக்கெட்டா?
Train ticket. நாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மணாலி போறோம், போயிட்டு வந்துடுறேன் பாய்.
ட்ரெயின் டிக்கெட்டா?
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறதுனா எப்படின்றத ஒன்றது நல்லா கத்துக்கிட்டேன்க்கா. இந்த மாதிரி அப்பப்ப எனக்கு அட்வைஸ் பண்ணி என்னை கொஞ்சம் திருத்தி வாழ வையி. நான் போய் பேக்கெல்லாம் ரெடி பண்றேன்.
அப்பா, அடிக்கிற வெயில்ல ஏன்டா வெளியே வர முடியுதுடா? சே.
அக்கா எல்லாம் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் உன்னை கார்ல கூட்டிட்டு போய் அழகு பார்க்க போறேன்.
Akka மேல அவ்வளவு பாசமாடா?
ஆமாக்கா.
எப்படிடா?
நேத்தாக்கா ஒரு பிசினஸ் மீட்டிங்க்கு போயிட்டு வந்தேன். வெறும் 2500 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணா போதுமா, ஆடி காரே வாங்கிட்டாராம் ஒரு.
அப்படியாடா?
ஆனா என்ன, நானும் ஜாயின் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனா 2500 ரூபாய் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்புறம் பாத்துக்கலான்னு விட்டேன்.
Thambi, வாழ்க்கையில முன்னேறதுக்கு ஒரு தடவை தான்டா வாய்ப்பு கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கணும்.
ஆ
கொஞ்சம் பொறுடா. 2000 ரூபாய் போட்டேன்.
ஆ ஆ வந்துருச்சு வந்துருச்சுக்கா. ம்.
எந்த மாதிரி பிசினஸ் தான் அது?
அது வந்து இப்ப நான் உங்ககிட்ட வந்து இப்படி ஒரு பிசினஸ் இருக்குன்னு 2500 ரூபா வாங்கினேன்ல, இதே மாதிரி இன்னொரு 4 பேர்ட்ட போய் நான் சொல்லுவேன், இந்த மாதிரி ஒரு பிசினஸ் இருக்கு 2500 ரூபா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா.
அப்படியே எல்லாரும் 2500 2500 ரூபா போடுவாங்களா, அப்படியே நான் வந்து என்கிட்ட காசு வந்துடும், நான் பணக்காரன் ஆயிருவேன். இதே மாதிரி நீ என்ன பண்ற தெரியுமா, இந்த மாதிரி ஒரு பிசினஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீ உனக்கு கீழே ஒரு 5000 பேரை சேர்த்து விடுற. இப்படியே ஒரு பிசினஸ் இருக்குன்னு சொல்லி சொல்லி எல்லார்ட்டையும் பணத்தை வாங்கி நம்ம காரு பங்களான்னு செட்டில் ஆயிட வேண்டியதே. மாமா, இந்த 2500 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு பிசினஸ் இருக்கு, பண்றீங்களா?
மறுபடியும் 2500 ஏமாத்திட்டு போயிட்டானே. இவனை ஏமாத்துறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். சொல்றா.
அக்கா ரீசார்ஜ் பண்ணலான்னு கடைக்கு வந்தேன். ஒரு சூப்பர் ஆஃபர் சொல்றாங்க. 500 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணா நெட்ஃபிளிக்ஸ் ஒரு வருஷத்துக்கு ஃப்ரீயா. தளபதியோட ஜனநாயகன் படமே ஃப்ரீயா பாத்துக்கலாமா.
அப்புறம் என்னடா, ரீசார்ஜ் பண்ணுடா.
ஏன்ட்ட எங்க இருக்கு 500 ரூபா? தளபதிக்காக ஒரு 500 ரூபா அனுப்பிச்சு விடுக்கா.
500 ரூபாயா? தளபதிக்கு தானே. சரிடா, Akka அனுப்பிச்சு விடுறேன். வந்துருச்சா?
ஆ வந்துருச்சுக்கா.
1 hour later.
சொல்லுங்க,
டேய், பாஸ்வேர்டு அனுப்புடா.
நான் போல அனுப்புறேன். வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு இருக்கேன் பாரு.
இந்த பாக்குறேன்டா. சிக்கன் அனுப்பிச்சிருக்கியா? ஓ, சிக்கன் தான் பாஸ்வேர்டா? போடும். பாஸ்வேர்டு தப்புன்னு வருது. டேய், பாஸ்வேர்டு தப்புன்னு வருதுடா.
அது பாஸ்வேர்டு இல்ல, நான் KFCல உட்காந்து ஃப்ரைட் சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏக்கா போன் போட்டா உள்ள அந்த ஸ்கேமை பத்தி விளம்பரம் பண்றாங்க, டிவில நியூஸ்ல இருந்து எல்லாத்துலயுமே அந்த ஸ்கேமை பத்தி சொல்றாங்க. அது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் நீ இப்படி என்கிட்ட வந்து Scam ஆயிட்டு இருக்கியே பைத்தியக்காரி. கொஞ்சமா விவரமா இருந்து போலக்கா. இப்படியே இருந்தேன்னு ஏன் எல்லாரும் உன்கிட்ட ஈஸியா Scam பண்ணிடுவாங்க. அதனால ஒழுங்கா பார்த்து விவரமா இருந்து பொழைக்கிற வழியை பாரு. பாய் பாய்.
எப்ப பார்த்தாலும் ஏமாத்திட்டே இருக்கேன்.
நல்லா இருந்துச்சுல?
நான் நல்லா இருந்துச்சுடா.
பில்லு கொடுப்போம். Akka ஒரு முக்கியமான போன் வருது, வெயிட் பண்ண வந்துடுறேன்.
ஓஹோ, எனக்கே ஸ்கெட்சா? போருடா.
A few minutes later.
என்னடா?
பே பண்ணிட்டியா? வா போலாம்.
இல்லப்பா, நீ தான் வெயிட் பண்ண சொன்னேல. சரி வா, வந்து பே பண்ணுவா. வாடா. நான் மாட்ட மாட்டேன்டா.
எவ்வளோ ப்ரோ? 500?
அக்கா, சர்வர் பிஸியா இருக்கே, நீ பே பண்ணிடு.
டேய், அக்காவோட சர்வரும் பிஸி தான்டா.
என்னக்கா? சரி, அந்த வீட்டுல இருந்து ஒரு 500 ரூபா எடுத்து வச்சேன் பேக்ல சேஃப்டிக்கு, அதை எடுத்து கொடுத்துரு.
டேய், ஒரு 500 ரூபா தான்டா இருக்கு.
நான் என்ன வச்சுக்கிட்டான் உன்கிட்ட கேக்குறேன்? சர்வர் பிஸிக்கா, பே பண்ணு, அப்புறமா கொடுத்துட போறேன்.
பொரியா தரேன். தம்பி என்னைக்கு நான் திருப்பி தந்திருக்கியா? ச்சே. 500 ரூபா.
ஹலோ, நீங்க ரெண்டு பேரும் உண்மையான அக்கா தம்பியா?
ஆமா, உண்மையான Akka thambi தான்.
அப்படியா? ப்ரூவ் பண்ணுங்க பாப்பா.
இப்ப ப்ரூவ் பண்றேன் பாருங்க. அக்கா, உனக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சிருக்கேன் பாரு.
ம்.
2000 ரூபா உன் அக்கௌண்ட்ல மாத்தி போட்டேன், அதை மட்டும் கொஞ்சம் திருப்பி அனுப்பிச்சு விடேன்.
ஓ சரி, இந்த அனுப்பிச்சு விடுறேன். அனுப்பிச்சிட்டேன்.
வந்துருச்சுக்கா.
ஆ, என்னடா என் அக்கௌண்ட்ல 2000 வந்துச்சு, இப்ப ஜீரோன்னு காமிக்குது. நீ அனுப்பிச்ச காசே வரல.
நான் ஸ்கிரீன்ஷாட் தான் அனுப்பிச்சேன்னு சொன்னேன். 2000 ரூபா அனுப்பிச்சேன்னு எப்ப சொன்னேன்? எவ்வளவு அவேர்னஸ் கொடுத்தாலும் திருந்தாத ஜென்மமா இருக்கே, இப்படி ஒவ்வொரு தடவையும் Scamல மாட்டிக்கிறீங்க.
அக்கானாலே ஏமாந்தவங்க தானடா. இருந்தாலும் என் தம்பிட்ட தானே ஏமாந்துறேன். போடா போடா போ, பொழைச்சு போடா.
சரி, கிரிஞ்சு பண்ணது போதும், நீ முதல்ல போ.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க?
Scam நடக்காம தடுத்துட்டு இருக்கேன்டா.
ஏமா எப்படி?
நம்ம சாப்பிட்ட இலைய கழுவி வேற யாருக்காவது போட்டாங்கன்னா அதான் இப்படி கிழிச்சா போட முடியாதுல்ல, எப்படி?
ஒருவேளை நீ சாப்பிட்ட வேற யாருக்கா போட்டதா இருந்தா Scam நடக்காம தடுக்கிற மூஞ்சியா பாரு. எந்திரிச்சு வந்து கை கழுவா. அக்கா பசிக்குது, தோசை ஊத்தி கூட. அக்கா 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 அக்கா, என்னைய விட்டு போயிட்டே அக்கா.
டேய், நாயே நாயே நாயே, கொஞ்ச நேரம் தூங்க வர்றானா பரதேசி நாய். சி.